ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நல்லா வெயில் போடுதேன்னு மீதமான சாதத்தை வடகம் போடலான்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் ப்ராசஸ்க்கு அப்புறம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்தா நேற்றுலேருந்து நல்ல மழை, காய போடவே முடியல, வீட்டுக்குள்ளே கிடக்கு. ஸோ ஞாயிற்றுக்கிழமை ரிலாக்ஸாக எழுந்துருச்சு, இஞ்சி டீ போட்டு குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக டேவை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரீசண்டாக நம்மளோட ரெசிபிஸ் எல்லாமே கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணிகிட்ருக்கோம். அப்படி வீட்டில் மீதமான பொருட்கள் தான் சம்பா ரவை ஒரு டம்ளர், ராகி ஒரு டம்ளர், கோதுமை ஒரு டம்ளர், கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து கா டம்ளர் தயிர் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சம் போல் நல்லெண்ணெய், கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்து, பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, பொரிஞ்சதுக்கப்புறம் பொடிசாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா நல்லா வதக்கிட்டு கேரட் சேர்த்த கிளிப்பு இல்லை, ஸோ கேரட் துருவி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் இஞ்சி துருவி சேர்த்துட்டு அந்த தாளிச்ச மிக்ஸையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா சுட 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 இந்த மழைக்கு பணியாரம் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது நானே ட்ரை பண்ண ரெசிபி தான், ஆனால் ரொம்பவுமே நல்லா வந்துருந்துச்சு. பணியாரத்தை விட தோசை ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ஹெல்த்தியான டிஷ் சாப்பிட்ணுன்னு நினைப்போம், ஆனால் என்ன மாதிரியான ரெசிபிஸ் என்ன இன்க்ரீடியன்ட் வச்சு செய்ய போகிறோம் அப்படின்னு சில பேர்த்துக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம சேனலில் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபியூச்சர்ஸ் வீடியோஸ் எல்லாமே ஹெல்த்தியான ரெசிபிஸ் தான் வரப்போகுது. ஆல்ரெடி போட்ட வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியான ரெசிபிஸ் தான் இருக்கும். ஸோ மறந்துடாமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.